வில்லேஜ்லலாம் வாக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரோட்டில் போகலாம். அப்படி இல்லைன்னா காட்டு சைடு போகலாம். முன்னாடி விளாகில் பார்த்தீங்கன்னா காட்டு சைடு இருக்கும். இப்பயும் காட்டு சைடு போவேன். மெயினான ரோட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் காட்டு வழியாக போவோம். காட்டு வழியாக இந்த இவங்களெல்லாம் பார்ப்போம்.
ஏதாவது பிரச்சனை எந்திரிச்சு நின்னுக்கிறோம்.
நிறைய பேர் நம்ம சொந்தக்காரங்க தான்.
நம்ம
எப்படி பார்க்குறாங்க பாருங்க. அது மென்னுட்டே எவ்வளோ சவுடாலாம் பார்க்குது பாருங்க. முறைச்சிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும்.
என்ன பயமா?
எப்போ வந்தாலும் என்னடா இவ வந்தாவே நம்மளை வீடியோ எடுக்கிறாளே அப்படின்னு. இந்த
பல்ல பாரு
மட்டும்தான் தெரியும்.
ஃபர்ஸ்ட் எருமை மாடு இருக்கு பாருங்க, அது முறைச்சிட்டே இருக்கும் எப்போ போனாலுமே.
எப்படி அப்படியே மண்டையை திருப்பி திருப்பி
என் கூட ஒரு அக்கா சொல்லுவாங்க, ஐயோ போனவன் இடி இந்த ஃபோனை பார்த்தா தான் அது ரொம்ப கோவமாகுது அப்படிம்பாங்க.
அக்கா, அந்த பக்கத்துல இருக்க மாடு பாருக்கா, கொம்ப பார்க்க எப்படி மடங்கி இருக்குதுன்னு கீழே.
இல்லை நாட்டு மாடுங்க எல்லாமே அந்த சைடு இருக்கும் பாருங்க.
அதுதான் குண்டம்மா மாதிரி தெரிஞ்சிருக்கு தூரமா.
நான் காமிக்கிற ஃபுல்லாக நாட்டு மாடுங்க தான்.
இப்பதான் பாக்குறேன்.
ஃபுல்லாக மேய்ச்சலுக்கு தான் கொண்டு வந்து விடுவாங்க.
முடியாதுல்லக்கா அது.
எல்லாமே இங்கேயே தான் தங்கிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூடாரம் கூட இருக்கும்.
எல்லாம் கயிறு கட்டியிருக்காங்க.
இங்கேயே நைட்டு தூங்கிப்பாங்க.
கண்ணுக்குட்டி யாருக்கு தெரியும், பக்கத்துல கொண்டு தான் கட்டினா கட்டலாம்.
மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் அங்கேயே தான் இருக்கும். மாடும் அப்படியே மேய்ச்சலுக்கு அங்கனே வச்சுட்டு அப்படியே அங்கனே கட்டிடுவாங்க ஃபுல்லாகவே.
கண்ணுக்குட்டி மட்டும் தான் இன்னும் அங்கிட்டு மாடலாம்.
ஸோ இந்த சைடு தான் நாங்கள் நடந்து போவோம் வாக்கிங். கிரிக்கெட் ரவுண்ட் இருக்கும். ஸோ கிரிக்கெட் மெயின் ரோட்டில் ஃபுல்லாக நடந்துட்டு அப்புறம் கிரிக்கெட் ரவுண்டில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் போனோம். அப்புறம் 1 மந்த் ஆச்சு ஆல்ரெடி நம்ம டைலரிங் கிளாஸ் போயிட்டு. எந்த வேலை நான் பார்த்தாலும் பாதியிலே அரைகுறையாக விட்டுருவேன். அதுதான் என்னோடய பழக்கமே. சரி இதையாவது விட வேண்டாம் அப்படின்ட்டு 1 மந்த்துக்கு அப்புறம் டைலரிங் கிளாஸ் கிளம்புறேன் இன்னைக்கு. ஸோ இவங்களெல்லாம் ஒரு வீடியோ மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்களே உரத்துக்கும் வச்சுருவாங்க, காய வச்சுருவாங்க. உரத்தையும் காய வச்சு வயலுக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
இந்த கண்ணுக்குட்டி தான் எனக்கு கூச்சி ஒடியாந்தது.
ஸோ இவர் பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சு விளாண்டுட்டு இருப்பார்.
ஏய் பாக்குறத பாரு.
கண்ணுக்குட்டியை மட்டும் தனியாக விட்டுருவாங்க எப்போதுமே. கண்ணுக்குட்டி ஜாலியாக அலையும்.
ஆமா, கண்ணுக்குட்டி எல்லாம் கட்டல.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து தக்காளி சட்னியும் தோசையும் செஞ்சுருந்தேன். நான் தான் செஞ்சுருந்தேன் எல்லாமே. வேறு வேலை என்ன, வீட்டில் இருக்கமே, வீட்டில் தானே இருக்கு அப்படின்ற வார்த்தை வரும். ஸோ அதனால் செஞ்சிட்ருக்கேன். வேலைக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். கிடச்சிது அப்படின்னா போயிடலாம். அப்படி ஒரு வேலை கிடச்சிது, பட் நான் தான் அதை மிஸ் பண்ணிட்டேன், போகலை. ரொம்ப லாங்கில் இருக்கனால போகலை. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம சுச்சுவேஷன் அப்படி இருக்குது அப்படின்றனால. இவனுக்கு இதே வேலை தான், ஆட்டுக்குட்டிகிட்ட போய் வம்பிழுத்து ஓடியாடுறது, மாட்டுக்கிட்ட வம்பிழுத்து ஒரு பெரிய வீரன்னு நினப்பு இவருக்கு. சரியான காமெடியாக இருக்கும் பாருங்களேன். ஒரே தூக்கு தான் தூக்கம் வரும், ஓடியே போயிடுவேங்க. வைரவா ரொம்ப இழைச்சி போயிட்டான் அவனும் என்ன மாதிரியே. ஸோ டைலரிங் கிளாஸ் கிளம்பிட்டேன் இன்னைக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் போகலாம் போயிட்டு கற்றுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூம் பூம் மாடு வில்லேஜ்லலாம் பார்த்துருப்பீங்க, வந்து குறி சொல்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதோட சவுண்டே நல்லாயிருக்கும். அந்த வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. பயமாக இருக்கும் பக்கத்தில் போகிறதுக்கே, சவுண்டோட இருக்குமா, அதுவும் வேறு அப்படி இப்படி ஆட்டும். துணியெல்லாம் கலர் கலர் துணியாக போட்டிருப்பாங்க. நம்ம துணியெல்லாம் கொடுக்கலாம், சேலை கொடுக்கலாம், காசு கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். பயம் ரொம்ப பயந்துட்டேன், யார்ரா இது அப்படின்னு.
ஏய் பேசாம ரே. ஏய் பைரவா.